போன வாரம் கமெண்ட் ஷோல சொல்லியிருந்தோம், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு. அப்ப ஞாயிற்றுக்கிழமை முடிவு தெரிஞ்சு யார் ஆட்சி அமைக்க போறாங்கிறது எல்லாரும் நேரம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
Okay, welcome to the comment show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Anyway, நம்ம உற்சாகமா கேள்விக்குள்ள போகலாம்.
ஆமாம்.
நிறைய கேள்விகள் வந்திருக்கு, எல்லாமே அரசியல் சார்ந்த கேள்விகள் தான்.
ம்.
ஆமா, இனிமேல் வந்து சரவடியா தான் இருக்கும். சரி, ஓகே, முதல் கேள்வி என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளின் வாக்கை அறுவடை செய்கிறாரா சீமான்ங்கிறத கேட்டிருக்காங்க. ஏன்னா 2010-11 காலகட்டத்திலேருந்தே தீவிரமா இயங்கிட்டு இருக்காரு சீமான். நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சியை தொடங்கி 2016 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டி போடுறாரு.
ம்.
அந்த 2016 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை 2019 இருக்கட்டும், இல்லை 2021 இருக்கட்டும், 24 இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறவே கிடையாது. என்னன்னா பாதி வேட்பாளர்கள் அதில் பெண்கள், 50-50. நம்ம 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேணும்னு இன்னும் போராடிக்கிட்டு இருக்கோம். அடுத்த இந்த டைம் ஆட்சியில கொண்டு வருவாங்கலாம் சொல்றாங்க.
ம். சொல்றாங்க.
என்னங்கிறத போக போதான் நமக்கு தெரியும் நாடாளுமன்றத்துல. ஆனா களத்துல வந்து பெண்களுக்கு சரிபாதி கொடுக்குற ஒரே கட்சின்னு பாக்குறப்ப நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கு மனதார நம்ம பாராட்டம் வந்து தெரிவிச்சுக்கணும். சரி, 2016 முதல் முறை களம் காண்றாங்க நாம் தமிழர் கட்சி.
ம்.
234 தொகுதியிலையும் வந்து நின்னாங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியிலும் வந்து நின்னாங்க. 2016 நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல வாங்கின வாக்கு சதவீதம்னு பாக்குறப்ப 1.06.
ம்.
அதே மாதிரி பாண்டிச்சேரியில வாங்கின ஓட் பர்சன்ட் 0.47%.
ஓகே.
தமிழ்நாட்டுல 1.06. வாக்குகளா பாக்குறப்ப 4,58,007 வாக்குகள். என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளவுதாங்க, ஏதோ புதுசா வந்திருக்காரு, யங்ஸ்டர் சில பேர் வாக்களிச்சிருப்பாங்க, மற்றபடி இனிமேட்லாம் வந்து செழிப்பெடுக்காது, இன்னும் நிறைய பேர் வருவாங்க காணாம போயிடுவாங்க, விஜயகாந்த் கட்சி பார்க்கலையா அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனா அதுக்கு அடுத்த தேர்தல் என்ன நடந்ததுன்னு நம்ம வந்து பார்க்கணும்.
ம்.
2019 நாடாளுமன்ற தேர்தல் 39 தொகுதிக்கு வந்து வேட்பாளர் அறிவிச்சிருந்தாரு. 38 பேர் தான் வந்து போட்டியிட்டாங்க. அதுல எவ்வளவு பர்சன்ட் வாக்குகள் வாங்கியிருந்தாருன்னா 3.91% வாங்கியிருந்தாங்க.
ஓகே.
வாக்குகளா வந்து பாக்குறப்ப 16,68,079. ஆனா யாருமே ஜெயிக்கல. 2016லயும் யாரும் ஜெயிக்கல, 2019லயும் ஜெயிக்கல. ஆனா 4 லட்சம் வாக்குகள்ல இருந்து, கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வாக்குகள்ல இருந்து 16 லட்சம் வாக்குகளா உயர்ந்திருக்கு சீமான் அவருடைய அந்த வாக்கு வங்கிங்கிறது.
ஆமா, 4 லட்சம், 4 மடங்கு. ம்.
ஆமா, பர்சன்ட்லயும் பாக்குறப்ப ஒரு 3 மடங்கு வளர்ச்சி வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்பயும் என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளவுதாங்க, இது நாடாளுமன்ற தேர்தலுங்கிறப்ப கொஞ்சம் வாக்குகள் வந்து பிரிச்சிருக்காரு அப்படின்னாங்க.
ம். ம்.
2021 சட்டமன்ற தேர்தல் நடந்துன்னு வந்து பார்க்கணும்.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் 234 இடங்கள்லயும் வந்து சீமான் வந்து போட்டி போட்டாரு. எவ்வளவு வாக்கு வந்து சதவீதம் அப்படின்னா 6.89%. இது வந்து 2016 நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கும் பாக்குறப்ப எவ்வளவு வாக்கு விகிதம் அதிகமாயிருக்குன்னா 5.83% அதிகமாயிருக்கு.
ம்.
ம்.
5% வந்து அதிகமாயிருக்கு. வாக்குகளா 2021 சட்டமன்ற தேர்தல் எவ்வளவு வாங்கியிருக்காரு அப்படின்னா 30,67,458 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாரு. இது எல்லாமே கரும்பு விவசாயி சின்னங்கிறத மக்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு.
ஆமா. ஆ.
ஆனா அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட். 2024 டிசம்பர் மாசமே எங்களுக்கு இந்த சின்னங்கிறத முறையிட்டு இருக்கணும் சீமான். ஆனா கொஞ்சம் ஏதோ டைவர்ட் ஆகி வேற வேற பிரச்சனை இருந்ததுனால அவரால் அந்த சமயத்துல முறையிட முடியல.
ம்.
ஆனா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதுல உண்மையும் கூட இருக்கலாம். ஏன்னா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சைக்கிள் கிடைச்சிது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் வந்து கிடைச்சிது, குக்கர் வந்து கிடைச்சிது, எல்லாரும் கிடைச்சது.
குக்கர் கிடைச்சது அமமுக.
பட் சீமான குற்றச்சாட்டு என்னன்னா, முன்னாடியே அவங்க வந்து கேட்கல அதை, அதனால போயிடுச்சுன்னா தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொன்னாங்க,
ஆனா ஒரு கட்சி குடுத்தாங்க பாருங்க. ஏதோ கர்நாடகால இருந்து வந்த கட்சி அவங்க இங்கேயும் போட்டியிடுவாங்களாம். சோ இதுல ஏதோ ஒரு சதி இருக்குங்கிற மாரி சொன்னாங்க.
போட்டிருக்காங்க, சதி இருக்குன்னு சொன்னாங்க. கடைசி நேரத்துலதான் மைக் சின்னம் வந்து கிடைச்சது.
ம்.
கடைசியில மைக் சின்னத்தையும் யங்ஸ்டர்ட்ட எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தாங்க, தமிழ்நாடு கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம்.
இப்ப இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியில வந்து போட்டியிட்டு 8.19% வந்து வாக்குகள் வாங்கியிருக்காங்க. வாக்குகளா வந்து பாக்குறப்ப 36,36,000 வாக்குகள்.
ம்ஹ்ம்.
இது வந்து சட்டமன்ற தேர்தலோட ஒரு 6 லட்சம் வாக்குகள் அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி.
ஆமா.
இதுல நாடாளுமன்றத்தில் ஒப்பிட்டுறப்ப பாக்குறப்ப 2019க்கும் 2024க்கும் சுமார் 4.28% அதிகமா இருக்கு. இப்போ மொத்தமா 8%ங்கிறது பெரிய ஒரு மேஜிக்கல் நம்பர் தான். இப்ப வந்து நம்ம எங்கேயோ விருதுநகர்ல பார்த்தோம், 4000 வாக்குகள்லாம் சொத்து போனாரு விஜய பிரபாகரன்.
ம்.
அதுல பிரேமலதா அப்படிலாம் கிடையாதுலாம் சொல்லிட்டுலாம் இருந்தாங்க. ஆனா என்னன்னா, அங்க நாம் தமிழர் வாங்கின வாக்குகளே கிட்டத்தட்ட 70,000க்கும் மேல. இந்த மாதிரி நிறைய தொகுதியில கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட தொகுதியில 1 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க சீமானுடைய ஆட்கள். 6 இடங்கள்ல வந்து 3000 வந்து பிடிச்சாங்க தமிழ்நாடு நாடாளுமன்ற தேர்தல்ல.
ஆமா. அதிமுகவே சில இடங்கள்ல பின்னுக்கு தள்ளின விஷயமெல்லாமும் நம்ம பார்த்தோம்.
சரி, இது யாருடைய வாக்குகள்? அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, திராவிட வாக்குகளை வாங்குறாங்கிறத ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இதுக்கு என்னன்னா, 2019 திமுக வாங்கின வாக்கு வங்கின்னு பாக்குறப்ப 53.2, 2021 சட்டமன்றத்துல திமுக வாங்கின வாக்குகள் பாக்குறப்ப 45.4.
ம். ம். ம்.
இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கின வாக்குகள் 47.
ம்.
சரிங்களா? இப்ப வந்து 2019க்கும் 2024க்கும் திமுகவோட வாக்கு வங்கிங்கிறது கிட்டத்தட்ட 6% குறைஞ்சிருக்கு. அடுத்து அதிமுக பார்ப்போம். அதிமுக 2019ல 31%, 2021ல 39%, 2024ல 23% அதிமுக வாங்கியிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட குறைஞ்சிட்டே தான் வருது அதிமுகவுடைய வாக்கு சதவீதம்ங்கிறது.
வாக்கு வங்கி. ம்.
பாஜகவுடைய வாக்கு
வாக்கு சங்கி.
பாஜகவுடைய வாக்கு வங்கின்னு பாக்குறப்ப 2024ல 18.24%
ம். இது பாஜக கூட்டணியோடது.
கூட்டணியோடது.
ம்.
இதுல நாம் தமிழர் கட்சி இந்த 8% நம்ம வந்து பார்த்தோம்ல, இது வந்து திமுகவோடையும் அதிமுகவுடைய வாக்கு வங்கியில தான் உடைச்சிருக்காருங்கிறது தெள்ள தெளிவா தரவுகள் மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. குறிப்பா பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆமா, அது வந்து திராவிட கட்சிகளை பல பேர் பிடிக்கலங்கிறது தெரியுது. ஒரு மாற்றம் வந்து பாக்குறாங்க, மாற்றம் வந்து இப்ப சீமானா தெரியறதுனால சீமான வாக்களிக்கிறாங்க. பட் 2026 தான் ட்விஸ்ட் இருக்கு.
ம்.
அப்ப விஜய் வந்து களத்துல இறங்க போறாரு. இப்பவே இந்த எலெக்ஷன் ஃபீவர் எல்லாம் முடிஞ்ச உடனே நிறைய இடங்கள்ல மாநாடு போறதா திட்டம்லாம் இருக்கான். ஒவ்வொரு இடங்கள்லயும் போட்டு கூட்டத்தை சேர்க்கலான்ட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த வாக்கு சதவீதம்ங்கிறது அப்படியே விஜய்க்கு போறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்பவே என்ன சொல்றாங்கன்னா, விஜய், சீமான், விசிகா, திருமா இவங்க 3 பேர் கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சராங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். திருமாவளவன். இல்ல, அது என்னன்னா, இப்ப திருமாவளவனுக்கும் சரி, விசிக 25 ஆண்டு கால அந்த போராட்டத்துல இருந்து நாங்க மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பானை சின்னத்துல 2 இடத்துலயும் வெற்றி பெற்றிருக்காங்க. இவருக்கு 8% மேல வாக்கு வங்கி சீமானுக்கு கிடைச்சதுனால நாம் தமிழரும் வந்து மாநில கட்சியா மாறி இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு விஜய்.
விஜய்
ஆமா, ஆந்திரால வாழ்த்து சொன்னாரு பவன் கல்யாணுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும். பாஜகவுக்கோ இல்ல, ஏன்னா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைய போகுது, அதெல்லாம் அவர் குறிப்பிடவும் இல்லை. அதே மாதிரி இங்க திமுக 40-40 ஜெயிச்சதுக்கெல்லாமும் அவர் வாழ்த்து சொல்லலை. ஆனா இவங்க 2 பேருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா 2024 26க்கு அடி போடுறாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் இருக்கு.
இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, பவன் கல்யாண் ஒரு நடிகர், ஒரு நடிகர் நடிகரா சக நடிகரா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
ம். Chandrababu Naidu நடிகருக்கு நடிகரா வாழ்த்து தெரிவிச்சிருந்திருந்தா ஏன் அவருக்கு சொல்லலைன்னு கேக்குறேன் நான்.
இங்க சீமானு வந்து ஒரு நடிகர். யாருக்கு
இல்ல கங்கனா ரணாவத்துக்கோ அந்த மாதிரி சொல்றேன். அவங்களுக்கெல்லாம் அவங்களும் நடிகை தானே, அதுக்காக கேட்டேன். அந்த மாதிரி.
அடிக்கடி உடை மாற்றம் நடிகர்னு இந்த பட்டியல கொண்டு வரக்கூடாது.
ஆமா ஆமா, அதுல நான் சேர்க்க இப்ப கொஞ்சம் இருங்க, என்ன ஆரம்பிக்கவே இல்லை, இல்ல ஆரம்பிச்ச உடனே தான் தெரியும், நாளையில இருந்து தான் தெரியும்.
இப்பதான் மாத்துறது இல்லையே, மாத்தோடாம பண்ணிட்டாங்களே,
அதனால வந்து அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்த கூட்டணி அமையுமா அப்படிங்கிற பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. போக போதான் தெரியும்.
ம்.
ஆனா சீமான் ரொம்ப ஆர்வமா தான் இருந்தாரு, தம்பியோட நான் கூட்டணி வைக்க தயாரா தான் இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு அவரு.
ம். ஆமா, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் நாம் தமிழர் கூட்டணிக்கு தம்பி கூப்பிட்டா போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆனா என்னன்னா 8.19% வாங்கினது தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மிக முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ஆமா, ஏன்னா 3வது பெரிய கட்சி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வாக்கு சதவீதப்படி நாங்க பாஜக 11% இருக்கு, காங்கிரஸ் வந்து 10% இருக்குன்னு அவங்க சொன்னா கூட அது வந்து ஒரு கூட்டணியோட, திமுக கூட்டணியோட தான் காங்கிரஸ் களம் காண்றாங்க. அந்த தொகுதியில உள்ள திமுக வாக்குகளும் அவங்களுக்கு போகும். அதே மாதிரி பாஜகவுக்கு அமமுக வாக்குகளோ பாமக வாக்குகளோ போய் விழுந்திருக்கும்.
இவரு ஓபிஎஸ்
இவர் யாரு? ஓபிஎஸ் வாக்குகள் எங்க அங்கேயே அவருக்கு விழுகல ராமநாதபுரத்திலே.
கூட்டணினா அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணுமா நீங்க?
சரி சரி, ஆத்தோ ஊமிகாவோட வாக்குகளும் விழுந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது தனிச்சு நின்று 8% அப்படிங்கிறது ஒரு பெரிய பாய்ச்சலா தான் பாக்குறாங்க அரசியல் விமர்சகர்கள்லாம் சீமானோடத.
வருங்கால நடவடிக்கையை பொறுத்து எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
ம்.
ராம்குமார் அப்படிங்கிற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஓபிஎஸ்கள் வாங்கிய வாக்கு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ் ஜெயிச்சதே அந்த ஓபிஎஸ்களை தான், நவாஸ்கனி அவரால் ஜெயிக்க முடியல. சரி, ஓபிஎஸ் முதல்ல ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதல்வர், அவர் என்ன வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா ராமநாதபுரம் தொகுதியில 3,42,882 வாக்குகள் வாங்கியிருந்தாரு.
பரவாயில்லையேப்பா, அவ்வளவு வீட்டு பலாப்பழத்தை சேர்த்துட்டாரேப்பா.
சேர்த்திருக்காரு. அவரும் புது சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. சரி, மற்ற ஓபிஎஸ்கள்லாம் வச்சு பிரிக்கிறதுக்கு அதிமுக பிளான் போட்டாங்கல்ல, பிரிஞ்சிருக்கா, அது ஏதாவது தாக்கம் ஏற்படுத்தியிருக்காங்கிறது தான் அவரோட கேள்வியே.
ம்.
அது அப்படி ஒன்றும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. ஏன்னா வந்து நவாஸ்கனி 5,09,000 வாக்குகள் கிட்ட வாங்கியிருந்தாரு.
ம்.
சரி, மற்ற ஓபிஎஸ்கள்லாம் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் 2,981 வாங்கியிருக்காரு, 2,402 ஒருத்தர், 1,929 ஒருத்தர், 1,376 ஒருத்தர், ஒருத்தர் 572 வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம். இது எல்லா ஒருத்தரும் ஓபிஎஸ் தான்.
இது எல்லார் பேருமே ஓ பன்னீர்செல்வம். இவங்க எல்லாம் சேர்த்தா எவ்வளோ வருதுன்னா 9,260 வாக்குகள் வருது.
ம்.
இதையும் ஓபிஎஸோட வாக்குகளையும் சேர்த்தாலும் 3,52,142 வாக்குகள் தான் வருது. ஸோ எப்படி பார்த்தாலும் அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா கொஞ்சம் அவரோட வாக்குகள் அதிகரிச்சுக்குமே தவிர அங்கே வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது.
ம். 10,000 ஆனா அதிகரிச்சிருக்கலாம்.
10,000.
இதனால எல்லாம் ஜெயிக்க முடியாது, டிஃபரன்ஸ் ரொம்ப இருக்குல்ல.
ஆமா, அது 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேல இருக்கனால இது தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் அதுக்கான பதில். சந்திரபாபு நாயுடு யார், அவர் ஆந்திரால என்ன நலத்திட்டங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வருண் பிரகாஷ் அப்படிங்கிறவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
நானே கேள்வி நானே பதிலா?
இல்ல இல்ல, அவர் உண்மையிலேயே நம்ம யூடியூப் கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருக்காரு. சரி, அந்த சந்திரபாபு நாயுடு யார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம்.
ஆந்திராவோட முதல்வராலாம் இருந்திருக்காரு. இன்னைக்கு கிங் மேக்கரா மாறி இருக்காரு அப்படின்னு வந்து தேசிய அரசியல்ல பேசுறாங்க.
அப்ப நிதிஷ்குமார் யாரு?
நிதிஷ்குமார் கிங் மேக்கர், இவர் மேக்கர்னு வேணா வச்சுக்கலாம். அதான் வந்துட்டு அவர் 1950ல வந்து ஆந்திரால உள்ள சித்தூர் அங்க வந்து ஒரு விவசாய குடும்பத்துல தான் பிறக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. ஒரு பெரிய பின்புலம் கொண்ட ஒரு குடும்பம்லாம் கிடையாது. இருந்தாலும் அவர் படிப்பு மூலமா மேல வந்து 1970களோட அந்த தொடக்கத்துல வந்து PhD பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக் ப்ரொஃபஸர் ரங்கா அவரோட ஆய்வுகளோட ஐடியாஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஆய்வு பண்ணலான்னு வந்து பண்ணிட்டு இருக்கும்போது தான் நிறைய அரசியல் தொடர்புகள் அவருக்கு கிடைக்குது.
ம்.
இந்த ஆய்வுக்காக நிறைய அரசியல் தலைவர்களை மீட் பண்றாரு. அப்படி வரும்போது தான் அரசியல் மேல ஆர்வம் வந்து 1975ல ஆந்திராவோட இளைஞர் காங்கிரஸ்ல வந்து ஜாயின் பண்றாரு. சஞ்சய் காந்தி வந்து இளைஞர் காங்கிரஸ்ல தலைவராக இருந்ததுனால சஞ்சய் காந்தியோட ஒரு தீவிர ஆதரவாளராக தான் இவரோட அரசியல் பயணமே தொடங்குது.
அப்ப காங்கிரஸ்ல தான் பாடம் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, பாடம் படிச்சுதான் அப்புறம் பின்னாடி பல வித்தைகளை கத்துக்கிட்டு இன்னைக்கு நிக்கிறாரு. 1978ல காங்கிரஸ்ல சீட்டு கிடைக்குது. இவர் சஞ்சய் காந்தி மூலமா சீட்டு வாங்கி கொடுக்குறாங்க. அந்த சந்திரகிரி அப்படிங்கிற தொகுதியில நின்று ஜெயிச்சிடுறாரு. முதல் முறை எம்எல்ஏவா 28 வயசுல யங்கஸ்ட் எம்எல்ஏவா ஆந்திரா சட்டமன்றத்துக்குள்ள போறாரு. 30 வயசுல அமைச்சர் பதவியும் கிடைக்குது அவருக்கு. இளம் அமைச்சராகவும் அப்ப ஆந்திரால வந்து இருந்திருக்காரு.
ம்.
அதுல என்ன துறை இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா தொழில்நுட்பத்துறை ஒண்ணு, அதை தாண்டி வந்து கலைத்துறையும் இவர் கையில தான் இருந்திருக்கு. கலைத்துறை இருந்ததுனால என்டிஆரோட ஒரு நெருக்கம் காட்டுறாரு.
என்டிஆரோட நெருக்கம் ஆனதுனால அவரோட மகள் அவங்கள வந்து லவ் பண்ணி புவனேஸ்வரி அவங்களையும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு என்டிஆரோட மகளை. என்டிஆர் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்த காலகட்டத்துல இவர் அவர் குடும்பத்துக்குள்ள போறாரு. அதுக்கப்புறம் 1982ல, ஆமா, அந்த ட்விஸ்ட் என்னன்னா அதை பின்னாடி பார்ப்போம்.
அப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
1982ல என்டிஆர் வந்து தெலுங்கு தேசம் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. நான் தனியா கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு மாநில கட்சியா ஆரம்பிச்சோன்னா அதை கடுமையா எதிர்க்கிறாரு சந்திரபாபு நாயுடு. காங்கிரஸ்ல இருக்கிறதுனால கடுமையா எதிர்த்து 1983 சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சிக்கு எதிராக போட்டியிடுறாரு எம்எல்ஏ தேர்தலில். ஆனா தோத்துடுறாரு அந்த சந்திரகிரி தொகுதியில. பார்த்தா என்டிஆர் கட்சி ஜெயிச்சிருது. ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு டல்லா இருக்காரு, ஆட்சியும் பறி போயிடுச்சு அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கும் பவர் இல்லாத போது சரி மாமனாரோட போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு தெலுங்கு தேசம் கட்சியில போய் சேர்றாரு. ஒரு பெரிய முக்கியத்துவம் அவர் கிடைக்கல கட்சியில. ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது எதிர்த்துட்டு இங்க வந்து சேர்ந்தா அவங்க உடனே பதவி கொடுத்துருவோமாங்கிற மாதிரி இருக்காங்க. அப்பதான் 1984ல ஒரு என்டிஆரோட ஆட்சியை கலைக்கிறதுக்கு காங்கிரஸ்ல இருந்து சில வேலைகள் பார்க்குறாங்க. இதை வந்து காங்கிரஸ்ல இருந்திருக்காருல்ல சந்திரபாபு நாயுடு, அதை டாக்டிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி இதை வந்து முறியடிச்சிருக்காரு. மாமனாரோட ஆட்சியை வந்து காப்பாத்திருக்காரு. காப்பாத்தினோன்னு தான் அவர் மேல நம்பிக்கை வந்து அவரை பொதுச் செயலாளர் ஆக்குறாரு தெலுங்கு தேசம் கட்சிக்கு.
அதுதான் ராமராவ் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாரு, 89ல குப்பம் தொகுதி, அந்த குப்பம் தொகுதியில போட்டியிடுறாரு. அப்போ வந்து 89ல என்டிஆர் கட்சி தோத்துட்டாலும் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வராங்க. இவர் வந்து எதிர்கட்சி வரிசையில உட்கார்ந்திருக்காரு. அந்த நேரத்துல தெலுங்கு தேசம் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இவரை நியமிக்கிறாரு. ரெண்டாவது தப்பு, தெலுங்கு தேசம் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா சந்திரபாபு நாயுடு போடுறதுனால மாநிலம் முழுக்க உள்ள எல்லா தலைவர்களோடையும் இவருக்கு கான்டாக்ட்ஸ் வந்து ஏற்பட்டுருது. அதுக்கப்புறம் 94ல திரும்ப வெற்றி அடையுது தெலுங்கு தேசம், முதல்வராகிறாரு என்டிஆர். இவர் நிதியமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், ரெண்டு வருவாய்த்துறையும் நிதித்துறையும் வெயிட்டான கை இவர்கிட்ட வந்து சேருது பதவி. அதுக்கப்புறம் 95 அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, லக்ஷ்மி பார்வதி இவங்க வந்து என்டிஆரோட இரண்டாவது மனைவி. இவங்க கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி ஓவரா ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு கட்சிக்குள்ள ஒரு பேச்சு ஆரம்பிக்குது. அதை கேப்சர் பண்ணி அதை கேட்ச் பண்ணி கரெக்டா இதான் நேரம்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களையும் தன் பக்கம் இழுக்கிறாரு சந்திரபாபு நாயுடு.
ஏன்னா அவங்களோட மனைவி இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த பெண்ணு கூட இந்த நெருக்கம் ஏற்படுது ராமராவுக்கு.
ஆமா. அதனால வந்து அவங்க கையில கட்சி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தோடனே எல்லாரும் சந்திரபாபு நாயுடு பக்கம் வந்துடுறாங்க. மாமனாரையே வந்து வெளியே அனுப்பிட்டு இவர் முதல்வரா பதவி ஏத்துக்கிறாரு 95ல.
ஓரம் கட்டுறாரு.
95ல இருந்து அப்படியே முதல்வரா இருக்காரு. திரும்ப 99ல வந்து
அவ்வளவுதான். அப்புறம் என் டி ராமராவ் கூப்பில உட்காந்துட வேண்டியதுதான். அப்புறம் ஒரு பெரிய தலையெடுக்கவே முடியல.
ஆமா ஆமா, ஏன்னா அந்த டிடிபி தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவர் அப்படின்னா ஒற்றை தலைவரா வந்து சந்திரபாபு நாயுடு மாறுறாரு. இதுல குறிப்பா வந்து அந்த 1996, 98 அந்த காலகட்டத்துல ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இருந்தது, இப்ப இருக்க போற மாதிரியே மத்தியில.
ஆனா இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்ப என் டி ராமராவுடைய மகள், சந்திரபாபு நாயுடுடைய மனைவி, அவங்க எப்படி தவிச்சிருப்பாங்க, அப்பாவா கணவரா?
ம் இல்ல அப்படி இருக்கும். அவங்களுக்கும் வந்து அந்த 2வது மனைவி மேல அதிருப்தி இருந்திருக்கலாம்ல, அதனால அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு கூட தான் இருக்காங்க.
எங்க அம்மா இருக்க வேண்டிய இடத்துல நீங்களா லட்சுமி சிவபார்வதி கெட் அவுட், எங்க அப்பா ஒரு கெட் அவுட்னு அடிச்சிருக்கலாம்.
ஆமா, அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து என்ன நடக்குது அதுக்கப்புறம் 96, 98ல மைனாரிட்டி கவர்மெண்ட், தேவகவுடா, ஐ.கே. குஜரால் இவங்கெல்லாம் அந்த பிரதமரா இருந்த டைம்ல ஆந்திரால இருந்து கொஞ்சம் நிறைய எம்பிக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க.
ம்.
இந்த யுனைடெட் ஃப்ரண்ட் ஐக்கிய முன்னணி கூட்டணி ஆட்சி தான் அப்ப நடந்துட்டு இருந்தது. அதோட ஒருங்கிணைப்பாளராகவும் இவர் தான் இருந்திருக்காரு. ஆந்திரா பவன்ல, டெல்லியில உள்ள ஆந்திரா பவன்ல அதை தலைமையகமாக மாத்திருக்காங்க அந்த ஐக்கிய முன்னணிக்கு. தேவகவுடா பிரதமரா இருந்தா கூட இவருக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த கூட்டணியில வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட் அமையும் போதும் கூட்டணிக்கு முன்பே வந்து இப்ப வந்து மோடிக்கு என்ன பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி வாஜ்பாயோடையும் தேர்தலுக்கு முன்பான கூட்டணியை அமைச்சிடுறாரு.
ம்.
அமைச்சு ஆட்சிக்கு வராங்க. வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்தோடனே 8 அமைச்சரவை வரையும் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்றத்துல 3வது பெரிய கட்சியா தெலுங்கு தேசம் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 29 எம்பிக்கள் வந்து இவங்க வசம் இருந்திருக்காங்க, தெலுங்கு தேசம் கட்சி வசம்.
ம்.
அதனால 8 அமைச்சரவை வரையும் தரதா வந்து வாஜ்பாய் சொல்லியும் அதை மறுத்திருக்காரு. இல்ல வேணாம், நாங்க வெளியில இருந்தே ஆதரவு தரோம் அப்படின்னு. இப்ப அப்படி மறுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான்.
ம். மறுத்தாருன்னா டாட்டா பை பை.
இப்போ வந்து அவரு வாஜ்பாய் கொடுக்குறேன்னு சொல்லியும் வேணாம்னு தான் சொல்லியிருக்காரு. நான் ஆந்திராலே அரசியல் பண்ணிக்கிறேன்னு இருந்திருக்காரு. ஆந்திரால அதுக்கப்புறம் 99ல திரும்ப தேர்தல் வருது. தேர்தல் வந்தோம்னா அதுலயும் வந்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த 2004 வரையும் ஒரு பீரியட் இருந்திருக்கு. அந்த பீரியட்ல தான் முக்கியமான நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதுல குறிப்பா இந்தியால கணினியே பெரிய அளவுல அறிமுகம் இல்லாத போதே ஆந்திராவில் வந்து, ஆந்திரால இருந்தது அப்ப ஹைதராபாத், இப்ப தெலுங்கானால இருக்கு. அங்க வந்து ஹைடெக் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு Hyderabad information technology and engineering consultation city அப்படிங்கிறத தான் உருவாக்குறாரு. இது இப்போ வந்து தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு. ஆனா அந்த டைம்ல ஒரு பெரிய புரட்சியா தான் பார்த்தாங்க. ஒரு தொழில்நுட்ப ரீதியா சாஃப்ட்வேர் புரட்சி நிறைய. இப்போ அந்த ஹைடெக் சிட்டில அமேசான்ல இருந்து பல நிறுவனங்கள் அங்க வந்து இருக்காங்க.
ம்.
நம்ம தமிழ்நாடும் கலைஞர் கருணாநிதி இங்க இதுவா சிஎம்மா இருந்தப்போ அவருமே இதுக்கான முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதுக்கு ஆமா, அதே மாதிரி ஆந்திராலையும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
டைடல் பார்க் எல்லாம் வந்தது.
இந்த 2 மாநிலங்கள் தான் அதை வந்து பண்ணது. அதுல முக்கிய பங்கு வந்து சந்திரபாபு நாயுடுவுக்கு இருந்தது. அதே மாதிரி நிறைய தொழில் நிறுவனங்களோட முதலீடை வந்து ஆந்திராவுக்கு கொண்டு வந்ததுலையும் அவருக்கு பெரிய பங்கு இருக்கு. அதுவே அவருக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டாகவும் மாறுச்சு. ஏன்னா அங்க உள்ள பீப்புள்ஸ் வார் குரூப் அப்படிங்கிற அமைப்பு 2003ல இவர் வந்து உலக வங்கியோட ஏஜென்ட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவோட வளங்களை அழிக்கிறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு எதிராக வந்து குண்டு வச்ச சம்பவம்லாம் நடந்தது. அதுல 17 குண்டுகள் வச்சதுல 9 குண்டுகள் வெடிச்சு இவர் படுகாயம் அடைஞ்சாரு. ஆனா வந்து அதுல இருந்து உயிர் பிழைச்சு வந்தாரு. 2004ல இருந்து 2014 வரையும் எதிர்கட்சியா தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் 2 தேர்தலில் தோல்விதான் அவருக்கு வந்து கிடைச்சிது. திரும்ப 2014ல தெலுங்கானாவை தனி மாநிலமா பிரிச்சாங்க. அதுக்கு பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சாரு சந்திரபாபு நாயுடு. அதுக்கப்புறம் ஆந்திரா வந்து தனி மாநிலமானோடனே முதல் முதல்வரா இவர் தான் வந்தாரு. தெலுங்கு தேசம் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஜெகன்மோகன் வந்து உள்ள வராரு, சீன்குள்ள வந்து அவரு ஆட்சியை கைப்பற்றுறாரு. இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போதே வந்து இவருக்கு வந்து இந்த 2021ல அழுதாரு சட்டமன்றத்துல. அது பெரிய பரபரப்பா மாறுச்சு. ஏன் அழுதாரு அப்படின்னா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதாவது ஜெகன்மோகனோட ஆட்கள் என்னோட மனைவியெல்லாம் தப்பா பேசுறாங்க, அதனால வந்து இந்த சட்டமன்றத்துக்குள்ள இனிமே நான் முதல்வராக தான் வருவேன்னு சொல்லிட்டு 2021 வெளியே கிளம்பி போனாரு. அப்போ 2022, 2023 இந்த ஆரம்ப கட்டம் வரையும் கூட ஜெகன் மேல ஒரு பெரிய அதிருப்தியோ சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பெரிய வேவோ அங்க கிடையாது. செப்டம்பர் 9 2023 அன்னைக்கு தான் வந்து மாநில காவல்துறை அவரை கைது பண்றாங்க சந்திரபாபு நாயுடுவை. திறன் மேம்பாட்டு கழகத்துல ஊழல் பண்ணிட்டாரு முதல்வராக இருந்தப்பங்கிறது வழக்கு. ஜெகனோட திட்டம் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி அவர் ஒரு ஊழல்வாதியா காட்டிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டிருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அது அவருக்கு பெரிய அனுதாபமா மாறுச்சு. 2 மாதம் சிறையில இருந்துட்டு வெளியே வந்தவர் மக்கள் கிட்ட ரொம்ப உருக்கமா பேச ஆரம்பிச்சாரு. கூட்டணி அமைச்சர் அவரே போய் பவன் கல்யாண பாக்குறது, ஜனசேனாவோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சு இப்போ வந்து 2024ல திரும்ப முதல்வராயிருக்காரு. சட்டமன்றத்துக்குள்ள நான் முதல்வராக வருவேன்னு சொன்னதை நான் நிரூபிப்பேன்னு வந்து உள்ள போறாரு. சட்டமன்றம் மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்திலையும் நான் சொல்ற ஆள் தான் பிரதமரா இருப்பாங்கங்கிற லெவலுக்கு 16 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க தெலுங்கு தேசம் கட்சி. ஸோ ஒரு திரும்ப வந்து அவர் ஒரு பவர்ஃபுல்லான அரசியல்வாதியா அந்த 90கள்ல எப்படி தேசிய அளவுலையும் முக்கியத்துவம் கிடைச்சிருந்ததோ அதே மாதிரி ஒரு ரிப்பீட் தான் இப்போ நடந்திருக்கு
வாழ்க்கை ஒரு வட்டம்டா, கீழே இருக்க மேல வருவான், மேல இருக்க கீழே வருவான்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு
வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்றவங்க மாதிரி ஆந்திரா சட்டசபையில வராரு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அதிகாரத்துல இருக்கவங்க ரொம்ப ஆடக்கூடாதுங்கிறதான் அதுல ஒரு பாடமா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்கள் வந்து சந்திரபாபு நாயுடோட குடும்பத்தினர்லாம் ரொம்ப அவதூறா வந்து பேசுனாங்க, எல்லாம் இது பண்ணாங்க, அதை தாண்டி தூக்கி உள்ள வச்சாங்களே. இப்ப கடைசியில என்ன ஆச்சு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ரொம்ப சொற்பமான இடங்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு.
ஆமா, அவரே பெயில்ல தான் இருக்காரு, அவரே உள்ள போக போறாரு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஆமா, கடைசியில் ஜெகன்மோகன் ரெட்டி தான் உதவி பண்ணியிருக்காரு. இங்க இருக்கிற தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையும் அப்படிதான், ரொம்ப அரகண்டா இருந்து கடைசியில பாரு எப்படி ஆகிட்டு இருக்குன்னு கட்சிக்குள்ளேயே பயங்கர சண்டையா வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்
எம்ஜிஆர் பாட்டு ஒண்ணு இருக்குல்ல, பதவி வரப்ப பணி வரணும்ட்டு.
ம்
பணியும் வந்தா நிலைச்சு நிக்கலாம், ஆடுனா காணாம தான் போவாங்க.
அப்படியே தெலுங்குல ஒரு பாட்டு பாடிட்டீங்கன்னா என்டிஆர் ஃபேன்ஸ் பேசுனதுக்கு மேட்ச் ஆயிடும்.
தெலுங்கு
இல்ல ஹிந்தி பாட்டு பாடினாலும் ஓகே, ஜி ஃபேன்ஸே. அது
ஹிந்தி தெரியாது போடா.
மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படின்லாம் சொல்றாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு அர்ஜுனன் அப்படிங்கிற நேயர். இது நிறைய பேர் வந்து இந்த சந்தேகம் இருந்துச்சு, நம்ம கிட்ட நேரடியாக பார்க்கும்போது கூட கேட்டாங்க. ஏன்னா இப்ப சந்திரபாபு நாயுடுவும் அதே மாதிரி நிதிஷ்குமாரும் பீகாருக்கு நீங்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும், இவர் ஆந்திராவுக்கு கேட்டிருக்காரு.
நிதிஷ்குமார்
இந்த சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற விஷயம்,
தமிழ்நாட்டால கேட்க முடியாம போயிடுச்சே.
ஆமா, ஏன்னா நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஓ இந்த மாதிரி சொல்றீங்களா? சரி சரி ஓகே.
ஏன்னா அவங்க கூட 16 12 எம்பி பாங்க, 40 எம்பி இல்லப்பா.
40 எம்பி ஆனா வேற கூட்டணியில இருக்காங்கல்ல. இன்னும் இது சரி, இந்த சிறப்பு அந்தஸ்து அப்படின்னா அது நம்ம அரசியல் அமைப்புல வந்து கிடையாது. இது 5வது அந்த நிதி கமிஷன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த திட்ட கமிஷன்ல இருந்து வந்த பரிந்துரை தான் இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம் ஸ்டேட்ஸுக்கு அப்படிங்கிறது. அதன் மூலமா முதல்ல அந்த 1969 இந்த 5வது கமிஷன் வந்து சொல்றாங்க. சொன்னோன்னா 3 ஸ்டேட்ஸுக்கு வந்து கிடைக்குது. அஸ்ஸாம், நாகாலாந்து, அப்புறம் வந்து ஜம்மு காஷ்மீர். இந்த 3 மாநிலங்களும் வந்து கொடுக்குறாங்க சிறப்பு அந்தஸ்து. இதுல சிறப்பு அந்தஸ்து வாங்கணும் அப்படின்னா அந்த ஸ்டேட்ல என்னென்ன க்ரைட்டீரியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஸ்டேட்ல வந்து வளங்கள் வந்து கம்மியா இருக்கணும். அதே மாதிரி தனிநபர் வருமானம் கம்மியா இருக்கணும். அந்த ஃபினான்ஸ் வந்து அன்சஸ்டைனபிளா இருக்கணும். ஒரு நிலையான நிதி வந்து அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இல்லாம இருக்கிற ஒரு ஸ்டேட்டா இருந்தா அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிற மாநிலங்களுக்கு வந்து கிடைக்கும். உள்கட்டமைப்பும் ரொம்ப கம்மியா இருக்க மாநிலங்களுக்கு தான் இது வந்து கிடைக்கும். அதே மாதிரி பாப்புலேஷன்ல ட்ரைபல் கம்யூனிட்டி ஓரளவு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டுக்கு வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும். அப்புறம் நிறைய மலை பிரதேசங்கள் கொண்ட மாநிலங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து ஹிமாச்சலுக்குலாம் கூட இப்போ கொடுத்துருக்காங்க. ஏன்னா மலை பிரதேசம் இருக்கும்போது அடிக்கடி நிலச்சரிவு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால ஒரு நிதி வந்து அவங்களுக்கு நிலையாவே இருக்காது அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்டர்நேஷ்னல் பவுண்டரிஸ், இப்போ ஒரு பார்டர் வந்து பாகிஸ்தான் பார்டரை ஒட்டியோ இல்லை சீனா பார்டரை ஒட்டியோ இருக்கிற அந்த மாநிலங்களுக்கு கிடைக்கும். பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாநிலங்கள், ஏன்னா அங்கே வருமானம்ங்கிறது பாப்புலேஷன் கம்மியாக இருந்தால் நிறைய பணம் புழங்காது அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது. இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து கிடைக்கும்.
சரி, இதெல்லாம் பீகார் கூட வருது, வறுமையான மாநிலம்.
ம்.
ஏன்னா பீகார் நிறைய பேர் இங்க வந்திருக்காங்கல்ல வேலைக்கு. நான் ஆளுநர் மாளிகை சொல்லலை, பொதுவாக இங்க வேலைக்கு வந்திருக்கிறத நான் சொல்றேன்.
வேலைக்கு வந்திருக்காங்க. இங்கே ஓ அதை சொல்.
அதை பட் ஹைடெக் சிட்டிலாம் இருக்கு, அங்க எப்படி வருமா ஆந்திராவுக்கு?
சரி சரி. அது அது ஹைடெக் சிட்டி தான் இப்போ.
இல்ல திருப்பதி மலையை வச்சுக்கிட்டு கேக்குறாங்களா மலை பிரதேசங்கிறத?
இல்லை, ஹைடெக் சிட்டியை தான் தெலுங்கானா உருவிட்டு போயிட்டதுனால நிதி பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்குறாரு Chandrababu Naidu. வறட்சி, விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி காரணங்கள்லாம் அவர் சொல்றாரு. இப்படி இது கிடைச்சிட்டா இது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விஷய திட்டத்தை வந்து அந்த மாநிலத்தில் இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் உள்ள ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லாத ஸ்டேட்ஸுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 30% தான் கொடுப்பாங்க சென்ட்ரல்ல இருந்து பணம். மீதி 70% வந்து கொடுப்பாங்க, ஆனால் அது வந்து லோனா வட்டியோட கொடுப்பாங்க. இதுவே வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸாக இருந்துச்சுன்னா 90% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க அந்த நிதியை. மீதி 10% வந்து வட்டி இல்லா கடனாக வந்து கொடுப்பாங்க, அப்புறம் வந்து திருப்பி கொடுத்தா போதும். இதுதான் வந்து மெயினான ஒரு பெனிஃபிட் இந்த இதுக்கு. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு நிறைய வரிகள் இருக்குல்ல, கார்பரேட் டேக்ஸு, அதை தாண்டி நிறைய டேக்ஸஸ் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயும் வந்து விலக்கு கொடுப்பாங்க. அங்கே வர நிறுவனங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுறதுனால இது ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸில் வந்து வருது.
அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ல உள்ள மாநிலங்களுக்கான நிதி அப்படிங்கிறது பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 30% வரையும் அந்த மாநிலங்களுக்காக வந்து ஒதுக்குறாங்க. ஸோ இவ்வளவு நிதி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து சந்திரபாபு நாயுடுவும் பீகார்ல இவரும் வந்து கேட்குறாரு, நிறைய திட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பணம் நான் வாங்கிட்டு நிறைய திட்டங்கள் கொண்டு வரதா கேக்குறாங்க. சிறப்பு அந்தஸ்து.
திட்டங்கள் கொண்டு வந்தாதான் தெரியும். ஆனா பணம் கேட்குறாங்க. அதுதான் வந்து ஏற்கனவே தெற்குக்கு வந்து கம்மியா வருதுங்கிற பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால அதையும் சொல்லி ஆந்திரால கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே சிஎம் ஸ்டாலினும் அவர் சந்திரபாபு நாயுடுவும் சந்திச்சுக்கிட்ட போது கூட கொஞ்சம் தெற்குக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்கன்னு தான் கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு.
ம்.
பட் அது திட்டங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் மக்கள் சொல்றது.
ம். ம்.
இப்போ எந்தெந்த மாநிலங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்கு அப்படின்னா 8 வடகிழக்கு மாநிலங்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி 3 மாநிலங்கள் உத்தரகாண்ட், ஹிமாச்சல், ஜம்மு காஷ்மீர்.
ம்.
ஜம்மு காஷ்மீர் அந்த பாகிஸ்தானை ஒட்டின அந்த பார்டர்ல இருக்கிறதுனால பிரச்சனைகள், வருமானம் வரதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அது கொடுத்துருக்காங்க.
ம்.
ஹிமாச்சலும் உத்தரகாண்டும் அந்த நிலச்சரிவு, மலை பிரதேசங்களா இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த 2 மாநிலங்களுக்கும் கொடுத்துருக்காங்க.
நிலச்சரிவு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ம்.
வடகிழக்கு நமக்கு தெரியும், அது மலை பிரதேசங்களும் வரும், நிறைய பிரச்சனைகளும் அங்கே இருந்துட்டு இருக்கு, பார்டரை ஒட்டியும் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்தா இதில் சேர்ந்துக்குவாங்க. எப்படி வாங்க போறாங்க நிதிஷும் இவருங்கிறது தெரியல.
ம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
ஓகே, இன்றைய கருத்துரை பகுதி சிறப்பாக இருந்திருக்கும்னு நம்புறோம். நாங்கள் நிறைய கேள்விகள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். பட் இதே ரொம்ப டைம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே டீட்டெயிலாக பேச வேண்டிய கேள்விகள்.
ம். ம்.
சந்திரபாபு நாயுடு வரலாறு சுருக்கமாக சொல்ல முடியாது, அதுவே ஒரு படம் மாதிரி தான் இருந்தது வரும்னு சொன்னதை கேட்குறப்ப அதான் கொஞ்சம் டீட்டெயிலாக ஆயிடுச்சு.
ஆமா.
இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க, நிச்சயம் நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அடுத்த வாரம் சந்திப்போம்.
ஆமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.